சென்னையின் பிரதான பகுதிகளில் நள்ளிரவு தொடங்கி அதிகாலை வரை மிதமான மழை பெய்தது. தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் சென்னையின் பிரதான பகுதிகளான கோடம்பாக்கம், தியாகராய நகர், நுங்கம்பாக்கம், எழும்பூர், வடபழனி, புரசைவாக்கம், வேப்பேரி, பட்டினப்பாக்கம், மந்தைவெளி, வேளச்சேரி, மடிப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவு தொடங்கி அதிகாலை வரை மிதமான மழை பெய்தது. இதனிடையே சென்னை புறநகர் பகுதிகளிலும் நல்ல மழை பெய்தது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. பொன்னேரி, செங்குன்றத்தில் தலா 3 சென்டிமீட்டர் மழையும், பூண்டி, திருத்தணி, ஊத்துக்கோட்டை, பூவிருந்தவல்லியில் தலா 2 சென்டிமீட்டர் மழையும், ஆர்.கே. பேட்டை, ஆவடி, சோழவரம், திருவாலங்காடு, திருவள்ளூர், தாமரைப்பாக்கம், ஜமீன்கோட்டூரில் தலா 1 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது.